அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல். அதிகாரம் நூற்று பத்தொன்பது, பசப்பு உறு பருவல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எண்பத்தி மூன்று. சாயலும் நாணும் அவர் கொண்டார் கைம்மாறா நோயும் பசலையும் தந்து. சாயலும் நாணும் அவர் கொண்டார் கைம்மாறா நோயும் பசலையும் தந்து. என்னை பிரிந்து சென்றபோது என் மேனி அழகையும் நாணத்தையும் எடுத்துக்கொண்டு கைமாறாக காமநோயினையும் பசலையையும் எனக்கு தந்தார். என்னை பிரிந்து சென்றபோது என் மேனி அழகையும் நாணத்தையும் எடுத்துக்கொண்டு கைமாறாக காமநோயினையும் பசலையையும் எனக்கு தந்தார். நன்றி, வணக்கம்.